நார்மலாக ஜஸ்ட் நானும் ஒரு மண் தரையில் விளாண்டது தான். நானும் மதுரை பொண்ணு, மதுரையிலேருந்து வந்து.
அண்ணன் வந்து விளையாடுறப்ப செதறி போகிற பாலெல்லாம் வந்து கூடையில் எடுத்து போடுறதுக்காக தான் கமலினி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிரவுண்டுக்கு போனாங்க அப்படின்ட்டுன்னு.
ஆமாம், நானும் அம்மாவும் தான் பால் எப்போவுமே எடுத்து எடுத்து போட போவோம். ஸோ அப்போ நான் சும்மா த்ரோ எறிஞ்சு பார்த்து சும்மா போலிங் போடுவேன் நார்மலாக. அப்போல்லாம் அப்பா வந்து போடாதன்னுவார். அதுக்கப்புறம் தான் என் ஜேர்னி சும்மா பேட் எடுத்து கையில் பார்த்தேன், நல்லா ஆடினேன். அப்போ நல்லா ஆடினேன். ஸோ அப்பா வந்து என்ன சொன்னார், just you can start the cricket.
மதுரையில் நீங்கள் கிரிக்கெட் விளையாண்டப்ப மற்ற பொண்ணுங்களாம் நிறைய பேர் விளையாட வருவாங்களா, இல்லை எப்படி இருக்கும் அங்கெல்லாம் எப்படி இருக்கும் கிரிக்கெட்?
நான் விளையாடும் போது ஆக்சுவலி அந்த அகாடமியில் ஒரு 2 to 3 girls தான் மோஸ்ட்டாக இருந்தாங்க.
1.6 crore ஒரு பிக் அமௌண்ட்டுக்கு, அதுவும் மும்பை இந்தியன்ஸ் மாதிரி ஒரு டீமுக்கு விளையாட போகிறோம். யார் ஃபஸ்ட் கால் ஃபேமிலிக்கு நீங்கள் பண்ணீங்களா, இல்லை ஃபேமிலிலேருந்து ஃபஸ்ட் கால் வந்துச்சா? அந்த ஃபஸ்ட் கால் எப்படி இருந்துச்சு அந்த கான்வர்சேஷன்?
ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட் கால் பண்ணேன். அவங்களாம் எமோஷ்னல் ஆகிட்டாங்க, அழுதுட்டாங்க.
யார், அம்மாவா?
ரெண்டு பேருமே, அப்பா அம்மா ரெண்டு பேருமே அழுதுட்டாங்க. உங்களை மாதிரி எங்கெல்லாம் சாப்பிட முடியாது. அது ஸ்போர்ட்ஸ் பர்சன்னாக இன்னும் கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணணும். எதுவுமே கிட்டத்தட்ட மந்த் கணக்கில் அந்த மாதிரி எதுவுமே சாப்பிடாம இருக்கணும். ஸோ லைக் ஸ்வீட், அந்த ஸ்வீட் முக்கியமாக எடுக்கவே மாட்டோம். நான்லாம் மாதம் ஆச்சு ஸ்வீட் சாப்பிட்டு, மந்த் ஆச்சு.
அனைவருக்கும் வணக்கம். தடம் பதிக்கும் தமிழ்நாடு 2025 தொடங்கும் போது விளக்கு ஏற்றி வைத்தோம். மீண்டும் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தற்போது இந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. ஆனால் மீண்டும் விளக்கு ஏற்றி வைத்ததை போன்ற ஒரு பிரகாசத்தை இந்த விழா அரங்கில் காண முடிகிறது. காரணம், காடு மணக்க வரும் கற்பூர பெட்டகம் மாதிரி இந்த நாடு எங்கள் ABP நாடு மணக்க நறுமண பெட்டகமாக வந்திருக்கிறார் கமலினி. மதுரை மாவட்ட கிராமத்திலிருந்து வந்த கமலினி இன்று நம் எல்லோர் மனங்களிலும் தடம் பதித்திருக்கும் இந்த விழாவின் சிலம்பொலி. ஒரு ஆணின் எல்லா விதமான சாதனைகளுக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள் என்று பலமுறை நாம் பேசியிருப்போம், ஏன் கேள்விப்பட்டிருப்போம், பலர் அதை இங்கு உணர்ந்து கூட இருப்பீர்கள். ஆனால் அதே மாதிரி ஒரு பெண் பிள்ளை இந்த சமுதாயத்தில் வெற்றி பெற முடிகிறதென்றால், தடைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து தங்களுடைய இலக்கை அடைய முடிகிறதென்றால் நிச்சயம் அந்த பெண் பிள்ளையின் பின்னால் அவருடைய தந்தை இருந்திருப்பார். எப்போதும் பெண் பிள்ளைகளுக்கு ஹீரோ அவர்களுடைய அப்பாக்கள் தானே. கமலினிக்கும் அப்படிதான். கமலினியின் அப்பாதான் இந்த வெற்றியை அவர் பெற்றதற்கான ஏகாந்த ஏணி. அவர் பெற்ற வெற்றிகள் எல்லாம் அவருடைய தந்தையின் காயங்களை இன்று மறைந்து போக செய்திருக்கிறது. கையில் குழம்பு கரண்டியை கொடுப்பவர்களுக்கு மத்தியில் கமலினி கையில் கிரிக்கெட் பேட்டையும் பாலையும் கொடுத்து ஆட்டத்திற்கு தயார்படுத்தியவர் அவருடைய தந்தை.
11 வயதில் தன் கையில் கிடைத்த பேட்டை கெட்டியாக பிடித்து கொண்ட கமலினி ஒவ்வொரு விளையாட்டு வீரரின் ஏக்கமான கனவாக இருக்கக்கூடிய இந்திய அணிக்குள் நுழைய எடுத்துக்கொண்ட ஆண்டுகள் எத்தனை தெரியுமா? வெறும் மூன்றே மூன்று ஆண்டுகள். தமிழ்நாட்டிலிருந்து சென்று இந்தியாவை பெருமை கொள்ள வைத்திருக்கும் தமிழச்சி கமலினி அவர்களை இந்த மேடையில் ஏற்றி கௌரவிப்பதில் பெருமை கொள்கிறது ஏபிபி குழுமம். ஈஸியான கேள்வியை கேட்கணுமா? 16 வயசுல இந்தியன் டீமுக்குள்ளார நுழைஞ்சிட்டீங்க, ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஓகே, எனக்கு ஒரு கியூரியாசிட்டி. கமலினி வந்து 16 வயசு தான் ஆகுது, இந்தியன் டீமில் விளையாடிட்டு இருக்காங்க. பட் ஜஸ்ட் 3 இயர்ஸ் முன்னாடி தான் பேட்டை கையில் எடுத்திருக்காங்க. அப்படின்றப்ப ஒரு 5-6 வருஷம் முன்னாடி கமலினி கிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் கமலினி வந்து சீஃப் கெஸ்ட்டாக இருக்க போகிறாங்க, எல்லாரும் இப்படி கைத்தட்டி கமலினியை வரவேற்க போகிறாங்கன்னா கமலினியோட ரியாக்ஷன் என்னவாக இருந்திருக்கும்?
என்னன்னா லைக் எல்லாருக்கும் மாதிரி என்ன சொல்லுவேன்னா, அதெல்லாம் நடக்கிற காரியமா, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, அதெல்லாம் நடக்கிற காரியமா? ஸோ அந்த மாதிரி தான் ஒரு தாட் இருக்குது. கண்டிப்பாக ஒரு ரியாக்ஷன்.
இல்லை, இன்னைக்கு என்ன நடக்குது நிஜத்தில் நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம எல்லாருமே பார்க்குறோம். எப்படி இருக்கு அந்த மொமெண்ட்?
கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸான மூமெண்ட். ஏன்னா திடீர்னு என்னோடய லைஃப் சேஞ்ச் ஆச்சு. லைக் ஒரு 13 இயர்ஸில் நான் கிரிக்கெட் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ எனக்கு 16 ஆகுது. லைக் ஒரு 3 இயர்ஸில் நான் சேஞ்ச் ஆகிட்டேன் sir.
Just 3 years.
So அது இருக்கும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருக்குது கூட, நிறைய excitement, நிறைய சர்ப்ரைஸ்.
Okay, yes. But முதல்ல இந்த ஸ்பார்க்கை வந்து கண்டுபிடிச்சது வந்து உங்களுடைய அப்பா தானே?
கண்டிப்பாக.
அவரும் ஒரு கிரிக்கெட் வீரர்.
ஆமாம், ஒரு லைக் 19.
எப்படி நடந்துச்சு அந்த நிகழ்வு, எப்படி நடந்துச்சு?
அது வந்து நான் ஆக்சுவலி என் பிரதரை பார்த்து நான் கிரிக்கெட் ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலி பிரதர் வந்து லைக் 10 இயர்ஸாக சம்திங் விளாண்டுட்டு இருக்காரு. ஸோ அவரை பார்த்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் கிரிக்கெட். இப்போ அவருக்கு ஏஜ் வந்து சம்திங் 19 எவ்வளோ, அவர் கிரிக்கெட் விளாண்டுதான் இருக்கார். ஸோ நானும் அவரை பார்த்து தான் வந்தேன் கிரிக்கெட் ஆக்சுவலி. ஸோ அவரை பார்த்து வந்த நான் கிரிக்கெட் எப்படி சொல்கிறது, நார்மலாக ஜஸ்ட் நானும் ஒரு மண் தரையில் விளாண்டது தான். நானும் மதுரை பொண்ணு, மதுரையிலேருந்து வந்து சும்மா நார்மலாக விளாண்ட கிரிக்கெட் விளாண்டது. ஸோ அப்படி தான் என்ன ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அவனை பார்த்தா என்ன ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு.
ஒரு இதில் படித்தேன், அதாவது அண்ணன் வந்து விளையாடுறப்ப செதறி போகிற பாலெல்லாம் வந்து கூடையில் எடுத்து போடுறதுக்காக தான் கமலினி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிரவுண்டுக்கு போனாங்க அப்படின்ட்டுன்னு.
ஆமாம் ஆமாம்.
அங்கே எப்படி நீங்கள் வந்து எடுத்து த்ரோ பண்ணீங்களா பாலை? எப்படி கண்டுபிடிச்சாங்க, ஓகே நம்ம பொண்ணு வந்து கிரிக்கெட் விளையாடுற அந்த இது இருக்குது உள்ளார அப்படின்னு எப்படி அப்பா ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க?
ஆக்சுவலி நான் அண்ணா எப்போவுமே கிரிக்கெட் அப்பா தான் பால் போடுவார். ஸோ எப்போவுமே நானும் அம்மாவும் தான் பால் எப்போவுமே எடுத்து எடுத்து போட போவோம். ஸோ அப்போ நான் சும்மா த்ரோ எறிஞ்சு பார்த்து சும்மா போலிங் போடுவேன் நார்மலாக. அப்போல்லாம் அப்பா வந்து போடாதன்னுவார். சும்மா வைட் வைடாக போடுவேன், போடாத, அண்ணனுக்கு போடுவேன், போடாத போடாத அப்படின்னுவார். அப்புறம் அதுக்கப்புறம் தான் என் ஜேர்னி சும்மா பேட் எடுத்து கையில் பார்த்தேன், நல்லா ஆடினேன். அப்போ நல்லா ஆடினேன். ஸோ அப்பா வந்து என்ன சொன்னார், just you can start the cricket அப்படி. அப்போ தான் என்ன ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. கிரிக்கெட் நீ ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக பேட் பிடிச்சி அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆச்சு.
மதுரையில் நீங்கள் கிரிக்கெட் விளையாண்டப்ப மற்ற பொண்ணுங்களாம் நிறைய பேர் விளையாட வருவாங்களா, இல்லை எப்படி இருக்கும் அங்கெல்லாம், எப்படி இருக்கும் கிரிக்கெட்?
நான் விளையாடும் போது ஆக்சுவலி அந்த அகாடமியில் ஒரு 2 to 3 girls தான் மோஸ்ட்டாக இருந்தாங்க. ஸோ பெருசாக ஒன்றும் இல்லை, 2 கேர்ள்ஸ் 3 கேர்ள்ஸ் அதுதான்.
ம் ஓகே. டவுன் சவுத்துலேருந்து இன்னைக்கு நிறைய பிளேயர்ஸ் வந்து சாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஸ்டில் அங்கே ஒரு தமிழ்நாட்டோட அந்த கோடி முனையிலேருந்து வர அத்லட்ஸ் சந்திக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, குடும்பத்திலேயோ நெய்பர்ஸ்லேயோ என்னப்பா பொம்பளை பிள்ளைய போயிட்டு விளையாட்டு அனுப்பிக்கிட்டு அப்படின்றது, அந்த மாதிரி ஏதாவது கமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சா உங்களுக்கும்? நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்களா இல்லையா? அம்மா ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சா அந்த மாதிரி?
எனக்கு அதை பற்றி பெருசாக தெரில. பட் மேபி பேரண்ட்ஸ் அதை பார்த்துருக்கலாம். பட் மித்தபடி நான் விளையாடுற கேர்ள்ஸோட பேரண்ட்ஸ் நிறையா சொல்லியிருக்காங்க, லைக் இந்த பொண்ணை ஏன் விளையாட வைக்கிறீங்க, ஸோ அந்த மாதிரி நிறையா வந்திருக்கு.
ம்
இந்த மாதிரி பொண்ணு, இந்த பொண்ணு விளையாடவே தெரியாது, எல்லா கேர்ள்ஸையும் ரன் அவுட் பண்ணி விடுவோம், அந்த மாதிரி நிறையா தாட்ஸ் நிறைய.
உங்களை?
அதுவும் எங்கள் அப்பா பக்கத்துலேயே தான் உட்காந்துருப்பாங்க.
ஓகே.
இன்னொரு பேரண்ட்ஸ் வந்து உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது என்னோட அப்பா தான் அதுன்னு. பக்கத்துலேயே தான் அப்பா உட்காந்துருப்பாரு, என்னைய பற்றி பேசுவாங்க.
ம்
ஸோ எங்கள் அப்பா எதுவுமே ரியாக்ட் பண்ண மாட்டார். ஸோ அப்படியே நகர்ந்து வந்துடுவார். ஸோ அப்படி வந்துட்டு தான் என்னை டெவலப் பண்ணார்.
ஓகே
அந்த மாதிரி ஒரு உள்ள மனசுக்குள்ளே வச்சுட்டு அந்த மாதிரி தான் என்னை க்ரியேட் பண்ணார் ஆக்சுவலி.
ஓகே. இப்போ ஜாலியாக வந்து கிரிக்கெட் விளையாடுறது அப்படின்றது நிறைய பேர் பண்ணுவாங்க. பட் ப்ரொஃபஷ்னலாக எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு மதுரையிலேருந்து சொந்த ஊரெல்லாம் விட்டுட்டு குடும்பத்தோட ஷிஃப்ட் ஆகி சென்னைக்கு வர்றது அப்படின்றதெல்லாம் ஒரு சீரியஸான டெசிஷனில் லைஃப்பில்.
ஆமாம்,
அந்த தாட்ஸ் எல்லாம் எப்படி யார் வந்து முன்னாடி எடுத்துகிட்டு போனீங்க?
கண்டிப்பாக டேடி தான். ஒரு 3 மந்த்ஸாக டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு டேடி மம்மிக்கு. ஸோ அப்பா சடனாக என்ன தோணுச்சு, சடனாக டிசிஷன் எடுத்தா சரி நம்ம சென்னைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்தார். அப்படியே சடனாக எடுத்து சடனாக மேக் பண்ணது தான். எல்லாமே ஷிஃப்ட் பண்ணியாச்சு, எல்லாமே ஷிஃப்ட் பண்ணி உடனே செட்டில் ஆனது தான். அப்படி இன்ன வரைக்கும் லைக் எப்போயாச்சும் ஒரு வாட்டி தான் மதுரை போவோம், மித்தபடி அப்போலேருந்து கட் பண்ணியாச்சு மதுரைக்கு போகிறது ஃபுல்லாக சென்னை தான்.
ஃபுல்லாக சென்னை தான். ஓகே. இப்போ Madurai to Chennai Super Kings academy அப்படின்றப்ப ஃபஸ்ட்டு கிரிக்கெட்டில் என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு? அங்கே இருக்கிற ப்ராக்டிஸ் லெவலுக்கும் இங்கே இருக்கிற இன்டென்சிட்டிக்கும் என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க?
அங்கே அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் அங்கே எதுவுமே கிடையாது. நம்ம மதுரையில் ஜஸ்ட் மேட் விக்கெட் அந்த மாதிரி தான். ஸோ இங்கே சென்னையில் வரும்போது நிறைய ஃபெசிலிட்டிஸ், நிறையா லைக் லைட்டிங்ஸ்லாம் பார்த்தோம்.
ம்
அப்போ தான் எனக்கு அப்போ தான் புதுசாக இருந்துச்சு லைட்டிங்ஸ்.
அண்டர் லைட்ஸ் விளையாடுறது.
நாங்கள் எப்போவுமே இங்கே வந்து சென்னையில் வந்து நாங்கள் எப்போவுமே லைட்ஸில் தான் விளாடுவோம். நைட் 6 to 10 PM வரைக்கும் தான் செஷன். ஸோ லைட்ஸில் விளாண்டா அது ஒரு புதுசாக ஒரு இது, நிறைய தோஃப் ஃபெசிலிட்டிஸ் நிறைய, லைக் ஒரு 20 தோஃப் கிட்ட இருக்குது சூப்பர் கிங்ஸ் அகாடமி.
ஓகே.
ஸோ அது புதுசாக
டெக்னிக்ஸ்லையும் நிறையா மாற்றம் இருக்குமா? டீச் நீங்கள் கற்றுக்கிறது இல்லை?
கண்டிப்பாக ஒரு ஒரு கோச்சுக்கும் லெவல் இருக்கும். லைக் லெவல் 3 வரைக்கும் கோச்சிங் லெவல் வரைக்கும் இருக்குது.
ம்
ஸோ ஒரு ஒரு கோச்சஸ் வந்து ஒரு ஒரு மாதிரி படிச்சிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் இந்த பெரிய அகாடமியில் போகும்போது ஒரு ஒரு கோச்சஸ் வேறு வேறு மாதிரி இருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு கோச்சும் ஒன்று ஒன்று கற்றுக்கலாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கற்றுக்கலாம்.
ஓகே. அதை எதாவது பிக் பண்ணுறது ஏதாவது ஹேர்டில்ஸ் இருந்துச்சா உங்களுக்கு? அங்கே லெவல்லேருந்து இந்த லெவலுக்கு அப்கிரேட் ஆகி உடனே விளையாட ஆரம்பிக்கிறது, அந்த லெவல் ஆஃப் ட்ரைனிங்கை வந்து வெளிப்படுத்துறது அப்படின்றதுல?
ஆக்சுவலி நான் சீக்கிரமாக அடாப்ட் ஆயிடுவேன். நான் எந்த ஃபெசிலிட்டியும் சரி எந்த கோச்சஸ்னாலும் சீக்கிரமாக அடாப்ட் ஆயிடுவேன். எந்த விஷயம் நான் ஒரு விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா அதை திருப்பி திருப்பி செஞ்சுட்டே இருப்பேன். ஸோ சீக்கிரமாக அடாப்ட் ஆயிடுவேன் நான் எந்த விஷயம்னா. ஸோ அப்படி
ஓகே. இங்கே தமிழ்நாடு கிரிக்கெட் இங்கே வந்த பிறகு நீங்கள் அண்டர் 15 லெவலில் வந்து ஒரு பிக் அசைன்மெண்ட் இந்தியாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களை ஷேப் பண்ணது வந்து தமிழ்நாடு கிரிக்கெட் தான் இல்லையா? இங்கே என்ன மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இருந்துச்சு உங்களுக்கு? எப்படிலாம் வந்து நீங்கள் இங்கே ட்ரைனிங்கை வந்து மேற்கொண்டீங்க?
டிஎன்சியில் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் கண்டிப்பாக. அண்டர் 15ல் நான் கேப்டனாக இருந்தேன். ஆக்சுவலி ஸ்டேட் டீமுக்கு செம்ம சப்போர்ட் எனக்கு. லைக் அந்த டிஎன்சியை சேப்பாக்குனாலும் ஸ்டேடியம்னாலும் கொடுக்கறதுனா எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டு.
இதில் என்னென்னா, கிரிக்கெட் பிளேயர்ஸ்க்கு டேலண்ட் அப்படின்றதெல்லாம் தாண்டி அந்த மென்டல் டஃப்னஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? நீங்கள் ரொம்ப டஃப்பான பர்சன் நினைக்கிறேன். ஏன்னா அப்பா ஐசியூவில் இருந்தப்போ கூட ப்ராக்டிஸ்க்கு போகிறது, மேட்சஸ் விளையாடுறது அப்படின்ட்டு இருந்திருக்கீங்க. எப்படி இருந்துச்சு அந்த காலகட்டம்லாம்?
கண்டிப்பாக நான் லைக் எப்படி சொல்கிறதுனா, இன்சைட் ஃபீலிங்ஸ் நிறையா இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதை நம்ம வெளியே காட்டிக்க முடியாது. ஏன்னா லைக் நம்மளை சுற்றி ஒரு 15 மெம்பர்ஸ் இருப்பாங்க, டீமோடு சேர்த்து கோச்சஸோடு சேர்த்து 20-22 பீப்புள். இப்போ நான் சேடாக ஆனேன்னா லைக் டீமே வந்து இதாயிரும். ஸோ நான் என்னோட ஒரு சேட்னஸ்க்காண்டி டீமே குறையக்கூடாது. ஸோ இன்சைட் ஃபீலிங் இருக்கும். ஸோ அதை நான் தனியாக என்னோடய ரூமில் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். பட் ஒன்ஸ் நான் கிரவுண்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டேன்னா ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு இருக்கும். ஃபுல் எல்லாருமே சரௌண்டிங்கில் இருக்க எல்லாமே ஹாப்பியாக வச்சுப்பேன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு தாத்தா.
வீட்லேருந்தும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்கல்ல, அப்பாவுக்கு இப்படி இதாக இருக்காங்கன்னா. அப்பா என்ன சொன்னாங்க? போய் விளையாடுமா அப்படின்னாங்களா?
அப்பானால பெருசாக பேசவும் முடியாது. நான் ஜஸ்ட் சும்மா பார்க்குறது தான். அதுவும் பார்க்க விட மாட்டாங்க. காவேரி ஹாஸ்பிட்டலில் தான் வச்சுருந்தோம், பார்க்க விட மாட்டாங்க பெருசாக. ஸோ அம்மா தான் சொல்லுவாங்க. அம்மா எனக்கு சொல்லலை பெருசாக என்ன என்ன கிரிட்டிக்கலாக சுச்சுவேஷன் என்னன்னு சொல்ல, சும்மா நார்மலாக இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் போக போக தான் தெரிஞ்சு இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு. ஸோ பெருசாக என்கிட்ட எதுவும் காட்டிக்க மாட்டாங்க. ஸோ நான் போய் பார்க்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சு அப்பா இப்படி இருக்காரு அப்படின்னு.
ஓகே ஓகே. டிசம்பர் 15 2024 கமலினி லைஃப்லையும் அவங்க ஃபேமிலிலையும் எந்த அளவு இம்பார்ட்டண்ட்டான நாள்?
ரொம்ப சர்ப்ரைஸான நாள் டிசம்பர் 15, மறக்கவே முடியாத நாள். ஏன்னா அன்றைக்கி தான் என்னோடய ஃபஸ்ட் அண்டர் 19 ஏஷியா கப்பும், அன்றைக்கி தான் என்னோடய first auction Mumbai Indians.
First debut match விளையாடுறீங்க, man of the match வாங்குறீங்க.
ஆ ஆமாம், WPL auction Mumbai Indians.
நெக்ஸ்ட் என்ன பண்ணீங்க? okay, 10 லட்சம் பேஸ் ப்ரைஸ் இல்லையா?
ஆ
அப்படியே 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம் அப்படின்னு 1.6 க்ரோர் போகுது.
ஆமாம்,
எப்படி இருந்துச்சு ஹார்ட் பீட்?
ஜாலியாக இருந்துச்சு. நான் சும்மா லைக் வராண்டாவில் தான் நாங்கள் ஆக்சுவலி மலேசியாவில் மேட்ச் விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ ஜஸ்ட் அப்போ சிம் கார்டுனால எங்களுக்கு நெட்ஒர்க் ஆகாது. ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தாங்க ஆப்ஷன். ஸோ எனக்கு தெரியாது. ஸோ நார்மலாக ப்ரைஸ் ஏறிட்டே போச்சு. என்னையோட என் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. லைக் என்னோடய கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பியாக எல்லாம் ஜாலியாக லைவில் பார்த்துட்டு இருந்தோம் ஆக்சுவலி.
நீங்கள் லைவ்ல பார்த்துட்டு இல்லையா அப்போ?
ஆனால் நான் வந்து ஒரு ஒர்க் விஷயமா போயிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு 1.60 க்ரோஸ்க்கு என்னை ஏற்றிருக்காங்க. ஸோ செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு அந்த மூமெண்ட்.
ஓகே, 1.6 க்ரோர் ஒரு பிக் அமௌண்ட்டுக்கு, அதுவும் மும்பை இந்தியன்ஸ் மாதிரி ஒரு டீமுக்கு விளையாட போகிறோம். யார் ஃபர்ஸ்ட் கால் ஃபேமிலிக்கு நீங்கள் பண்ணீங்களா, இல்லை ஃபேமிலிலேருந்து ஃபர்ஸ்ட் கால் வந்துச்சா? அந்த ஃபர்ஸ்ட் கால் எப்படி இருந்துச்சு அந்த கான்வர்சேஷன்?
ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட் கால் பண்ணேன். அவங்களாம் எமோஷ்னல் ஆகிட்டாங்க, அழுதுட்டாங்க.
யார், அம்மாவா?
ரெண்டு பேருமே, அப்பா அம்மா ரெண்டு பேருமே அழுதுட்டாங்க
அழுதுட்டாங்க ஃபுல்லாக.
டேரெக்டாக.
என்ன சொன்னாங்க அந்த காலில்? ஏன்னா பல கஷ்டங்களை தாண்டி, ஹேர்டில்ஸை தாண்டி தான் ஒரு பெண் பிள்ளையை வந்து விளையாட்டுக்கு அனுப்பி, அதுவும் இந்திய அளவில் விளையாட வைக்கிறதுனா அவங்க சந்திச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ அது அந்த காயங்கள் எல்லாம் மறக்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரப்போ அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பாக இவ்வளோ பண்ணால் ஹார்ட் ஒர்க்கெல்லாம் பே ஆஃப் மாதிரி. ஸோ அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பாப்பா, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு இதை என்கிட்ட கொடுத்துட்டேன். ரொம்ப ஹாப்பி. அவங்க பேசவே இல்லை ஆக்சுவலி, லைக் அழுதுகிட்டே இருந்தாங்க. ஸோ நானே கட் பண்ணிட்டேன் ஃபோனை.
ஃபுல்லாக ஆனந்த கண்ணீர் தான்.
ஆமாம், நான் கட் பண்ணிட்டேன்.
ஓகே, இப்போ டவுன் சவுத்துலேருந்து ஒரு பிளேயர்ஸ் வரப்போ, இப்போ நீங்கள் சொன்னீங்க நான் கேம்புக்கு போய் ஹிந்தி கற்றுக்கிட்டேன் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு பிளேயர்ஸ்க்கு.
ஆ
இப்போ நான் வந்து லஞ்ச் கழிச்சிட்டு போனப்போ எதுவுமே சாப்பிடல, வேணான்னு சொல்லிட்டீங்க.
ஆ
இந்த மாதிரி என்னென்ன விதமான ட்ரைனிங்ஸ் அண்ட் ஹேர்டில்ஸ் அண்ட் சேலஞ்சஸ்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணால் இந்த லெவலில் சஸ்டெயின் பண்ண முடியும்?
கண்டிப்பாக சொன்ன மாதிரி மென்டல் வைஸ் நிறையா இருக்கணும். லைக் உமன்ஸ்க்கு நிறைய மென்டல் வைஸ் நிறையா ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதை கடந்து வரணும். அதுக்கப்புறம் ஃபுட் விஷயத்தில் நிறையா உங்களை மாதிரிலாம் எங்களால் சாப்பிட முடியாது கண்டிப்பாக. நார்மலான பர்சனாக சரி, உங்களை மாதிரி எங்களால் சாப்பிட முடியாது. அது ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இன்னும் கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணணும். எதுவுமே கிட்டத்தட்ட மந்த் கணக்கில் அந்த மாதிரி எதுவுமே சாப்பிடாம இருக்கணும். ஸோ லைக் ஸ்வீட்டாக இருந்தாலும் ஸ்வீட் முக்கியமாக எடுக்கவே மாட்டோம். நான்லாம் மாதம் ஆச்சு ஸ்வீட் சாப்பிட்டு, மந்த் ஆச்சு, நிறைய மந்த்து ஆயில் இது எடுக்க மாட்டேன். ஒன்லி லைக் ப்ரோட்டீன், கார்ப்ஸ் அந்த மாதிரி தான் நிறையா வரும். ஸோ டயட் அது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா வீட்டில் சாப்பிடும்போது டெம்ப்டிங் ஆகும். அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறது பெரிய விஷயம், ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
உங்களுக்காக உங்கள் வீட்லையும் சாப்பிட விடாம பண்ணிடுவீங்க.
மோஸ்ட்டாக சாப்பிட மாட்டாங்க அவங்க.
ஓகே, இப்போ ஏஷியா கப் ஜெயிச்சிட்டிங்க, அடுத்ததாக வேர்ல்ட் கப்பும் ஜெயிச்சாச்சு, இப்போ மும்பைக்கு போய் அங்கே ஐபிஎல்லும் ஜெயிச்சாச்சு, உமன்ஸ் ப்ரீமியர் லீக்கும் ஜெயிச்சாச்சு.
World Cup size women
ஸோ நெக்ஸ்ட் என்ன?
next seniors India. So அது கொஞ்சம் டைம் ஆகும்.
விரைவிலேயே நீங்கள் இந்திய அணிக்குள் நுழைய வாழ்த்துக்கள். நன்றி கமலினி.
Thank you sir.